வண்டி எடுங்க, வண்டி எடுங்க. என்ஆர் அரசையும் பிஜேபி அரசையும் நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று இந்த பாத யாத்திரை. பெண்களுக்கு பாதுகாப்பு தர முடியாத இந்த என்ஆர் அரசையும் பிஜேபி அரசையும் நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். பெட்ரோல் விலை உயர்ந்து போச்சு, கேஸ் விலை உயர்ந்து போச்சு. இந்த பாத யாத்திரை இப்போது வந்து கொண்டிருக்கிறது. புதுச்சேரியில குப்பையில ஊழல், புதுச்சேரியில குப்பையில ஊழல், குப்பையில ஊழல் செய்வதற்காக பேரன்பு கொண்ட பெருங்குடி தாய்மார்களே,
புதுச்சேரியில ஐந்தாண்டு காலம் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இருந்தது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்கள் அப்பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தார். மரியாதைக்குரிய அன்னை சோனியா காந்தி அவர்கள் அவரை காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக நியமித்தார். புதுச்சேரி மாநிலத்திலே அவர் இரண்டாவது அமைச்சராக, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது இரண்டாவது அமைச்சராக இருந்தார். காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி பதினேழு இலாக்காக்கள். அந்த பதினேழு இலாக்காக்கள் என்ன உங்களுக்கு தெரியும்? பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, கலால் துறை, அது மட்டும் இல்லாம அந்த கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்குவதற்கு, மனை பிரிப்பதற்கு அனுமதி வழங்குவதற்கு, இப்படி பல துறைகள், கால்நடை துறையிலிருந்து எல்லா துறையும் அவர்கிட்ட இருந்தது. பதினேழு துறைகளை நான் முதலமைச்சராக இருக்கும்போது வைத்திருந்தவர் அவர் தான். நான் நிதித்துறை தான் வச்சிருந்தேன், காவல்துறை வச்சிருந்தேன். அவர் ஐந்தாண்டு காலம் சுதந்திரமாக செயல்பட்டார். காங்கிரஸ் கட்சியில ஒரு பதவியில ரெண்டு ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பதவியில ஒருத்தவங்க இருக்கக்கூடாது. அதனால அன்னை சோனியா காந்தி அவர்கள் மரியாதைக்குரிய சுப்பிரமணியம் அவர்களை, ஏ வி சுப்பிரமணியம் அவர்களை வந்து தலைவராக நியமிச்சாங்க. அதிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவர் கட்சியிலே முரண்பாடாக செயல்பட ஆரம்பித்தார். அவர் கிரண்பேடி அம்மையாரோடு தொடர்பிலே இருந்து ஆட்சிக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார். நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். கிரண்பேடி அம்மையார் அவர்கள் தலித் மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கிரண்பேடி ஒத்துழைக்கல, அதற்காக போராடணும். மில்ல திறக்கல, அதுக்கு போராடணும். அதே போல லிங்காரெட்டி பாளையம் மில்ல திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம், கிரண்பேடி தடுத்து நிறுத்தினாங்க. சேதராப்பட்டுல அந்த ஆயிரம் ஏக்கர்ல நிறைய தொழிற்சாலையை கொண்டு வர முயற்சி பண்ணோம், கிரண்பேடி தடுத்து நிறுத்தினாங்க. அதன் பின்னணியில நமச்சிவாயம் இருந்தார். அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதுக்கு போனார்?
எதுக்காக போனார் அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு? அவரு அவரு பினாமி பேர்ல நிறைய சொத்து வச்சுக்கிறாரு. அவருடைய துணையார் பேர்ல நிறைய சொத்து சம்பாதிச்சிருக்காரு. ஆரியபாளையத்துல சொத்து, இந்த ஜெயராம் ஹோட்டல் முன்னால அவர் துணையார் பேர்ல இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு சொத்து பத்திரம் என்கிட்ட இருக்குது. கிருமாம்பாக்கத்துல ஒரு பெட்ரோல் பங்கு அவங்க துணைவியார் பேரால அந்த பத்திரமும் என்கிட்ட இருக்குது. அவரு அவங்க துணைவியார் என்ன தொழில் செய்யறாங்க, அவங்களுக்கு இந்த பணம் எங்க வந்தது? எல்லாம் கையூட்டு பணம். இந்த கையூட்டு பணத்துல அவரு இந்த அதை காபந்து பண்ணணும். அமித்ஷா போய் பார்த்தாரு ஆட்சி கவுக்கு கவுக்கிறதுக்காக. அமித்ஷா என்ன சொன்னாரு? இந்த ஆட்சியை கவுத்தான் உன் பேர்ல நடவடிக்கை எடுக்கலன்னாரு. இவரு உடனே போய் அமித்ஷா காலில் விழுந்து அவர் பதவி அவர் பதவி வாங்கணும்னாலும் அவர் தப்பிக்கணும்னாலும் காலில் விழுவாரு. எல்லாரும் பேர்லயும் காலில் விழுந்தார் அமித்ஷா காலில். புதுச்சேரிக்கு வந்தாரு. புதுச்சேரி ஆட்சியில ஒண்ணும் நடக்கலன்னாரு. சொல்லி ராஜினாமா பண்ணாரு. மரியாதைக்குரிய நமச்சிவாயம் அவர்களை நான் கேட்கிறேன், நீங்க அஞ்சாண்டு காலம் ஆட்சியில இருந்துட்டு அமைச்சரா இருந்துட்டு நாலு வருஷம் கட்சி தலைவரா இருந்துட்டு ஆட்சி முடிய ரெண்டு மாசத்துக்கு முன்ன ஆட்சி சரியில்லை சொல்றது யாரு? நமச்சிவாயம். என்ன காரணம்? பாரதிய ஜனதா கட்சி அவரை ஜெயில புடிச்சு போட்டுருவான். அதுக்காக அதுக்காக தன் சொத்தை காப்பாற்றுவதற்காக அவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு துரோகம் செஞ்சாரு. நான் சொல்லியிருக்கிறேன், இந்த அந்த ஆட்சி மாத்தம் வந்தது, அதாவது நியமன உறுப்பினர்களை வச்சு அந்த ஆட்சியை கவுத்தாங்க மோடி அமித்ஷாவும். ஏன்னா மோடிக்கு அமித்ஷா என் பேர்ல ரொம்ப பாசம், ரொம்ப பாசமா இருப்பாங்க என் பேர்ல. போய் பார்த்தா எல்லாம் செய்யறேன்னு சொல்லுவாங்க, வந்த பிறகு கிரண்பேடியை வச்சு தடுத்து நிறுத்துவாங்க. இப்ப என்ன ஆச்சு? இந்த அஞ்சு ஆண்டு காலம் மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் தலைமையில் ஆட்சி, மரியாதைக்குரிய நமச்சிவாயம் உள்துறை அமைச்சர், அவர் துறையில என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். காவல்துறையில அதிகாரிக்கு பதவி உயர்வு வேணுமா? லஞ்சம். இன்ஸ்பெக்டர் அதே போல காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்ஐ எஸ்பிஐ மாத்தணுமா? லஞ்சம். காவல்துறையில வேலையா? லஞ்சம். அது மட்டும் இல்ல, அவர் துறையில ஆசிரியர் நியமனமா? லஞ்சம். ஆசிரியரை மாத்த ஆசிரியர் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல இன்னொரு பள்ளிக்கூடம் போகணுமா? அதுல லஞ்சம். அது மட்டும் இல்ல, மின்சாரத்துறையில பொருள் வாங்கணுமா? அதுல ஒரு அமுக்கு.
இப்படி கொள்ள அடிச்சுட்டு அப்படி அதாவது ஒண்ணும் தெரியாத மாதிரி இருப்பாரு அவர். நீங்க பாத்தீங்கன்னா அவர் பாஸ்போர்ட்டை பாத்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து வெளிநாட்டிலே இருப்பார், புதுச்சேரியில இருக்க மாட்டாரு. கட்சி தலைவர் சொல்லுவார் வைத்திலிங்கம், அவர் சிங்கப்பூர்ல ஒரு மாசம் இருப்பார், ஒரு ஒரு மாசத்துல ஒரு வாரம் சிங்கப்பூர்ல இருப்பாரு, ஒரு வாரம் மலேசியாவில் இருப்பாரு, ஒரு வாரம் துபாயில இருப்பாரு, அடுத்த வாரம் பாண்டிச்சேரிக்கு வருவார். அந்த பாண்டிச்சேரிக்கு வந்தா கூட உங்களை வந்து திரும்பி பாக்குறது இல்ல, மண்ணாடிப்பட்டு வர்றது இல்ல.
சுத்தமாக
அதாவது என்ன சொன்னாரு, தேர்தல் நிற்கும் போது எனக்கு நீங்க ஓட்டு போட்டா வீட்டுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், உங்க பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னாரு.
வீட்டுக்கு ஒரு வேலை, சுகர் மில் திறக்கிறேன்,
நான் இங்கேயே குடி வந்துடுறேன்னு சொன்னாரு. சொன்னாரா இல்லையா? ஒரு ஒரு தொப்பிக்கார இட்டுன்னு வந்தாரு இங்க டெல்லியில இருந்து ஒரு மந்திரி, தொப்பி மந்திரி, அவர் இட்டுன்னு வந்து இந்த லிங்காரெட்டி பாளையம் இல்ல, நாங்க ஆட்சிக்கு வந்தா மூணு மாசத்துல திறப்பான்னு சொன்னாரு. இப்ப என்ன அதனால அது அது மட்டும் இல்ல, எவ்வளவு குடும்பத்துக்கு இந்த வேலை கொடுத்துக்கிறாரு இந்த தொகுதியில, எவ்வளவு குடும்பத்துக்கு வேலை கொடுத்திருக்கிறாரு அவரு?
ரெஸ்டோப்பர் தான் திறந்துக்கிறாரு.
ஒரு குடும்பத்துக்கு கூட வேலை கொடுக்கல. அதாவது இப்ப பார்த்த நாங்க நடந்து வந்தோம், நடைபயணம், எல்லா சாலையும் குண்டு குழியுமா இருக்குது. அமைச்சர் துறை, அதுவும் பவர்ஃபுல் அமைச்சர், அதாவது பிஜேபியினுடைய மத்திய செயற்குழு உறுப்பினர். ஆனா என்ன பண்றாரு அவரு, தடிய தடிய தூக்கின அரகாய சொக்காய போட்டு நடக்கிறாரு ரோட்ல. ஒரு மந்திரி, ஒரு மந்திரியா இருக்கிறவரு தடியை தூக்கினா அரகால் சொக்காய போட்டு பாண்டிச்சேரியில நடக்கிறாரு. இது வந்து இது ஒரு பொழப்பா? நீங்க சிந்திச்சு பார்க்கணும். புதுச்சேரியில என்ன எந்த துறையில ஊழல் நடக்கல? யார் யார் ஊழல் பண்ணல? முதலமைச்சர் இருந்து இவர்ல இருந்து லட்சுமி நாராயண முப்பது சதவீத கமிஷன் அமைச்சர், இவர் வந்து முட்டை கமிஷன் வந்து தேனி ஜெயக்குமார். இப்படி இது ஊழல் ஆட்சி. நேற்று சொல்றாரு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ரங்கசாமி, காங்கிரஸ் ஆட்சியில ஒண்ணுமே நடக்கல, நான் வந்த பிறகுதான் பாண்டிச்சேரியில பாலாறும் தேனாரும் ஓடுதுன்றாங்க. அவர் மண்ணாடிப்பட்டு வந்தா தெரியும், வெறும் சாராய ஆறு தான் ஓடுது. அதாவது திருமண பக்கம்லாம் ரெஸ்டோ பாரு. யாராவது ஒரு ஆளு வந்து எனக்கு வேலைன்னு கேட்டா வா புடி ரெஸ்டோ பார் வச்சுக்க. யாராவது ஒரு ஆளு எனக்கு வந்து இந்த மண்ணாடிப்பட்டு சொன்னாங்க, மண்ணாடிப்பட்டுல மட்டும் பதினஞ்சு ரெஸ்டோ பார் இருக்குது, திருக்குறள்ல இருபது இருக்குது. இவர் கூட வச்சுக்கிறார், செல்வம் கூட ரெஸ்டோ பார் வச்சுக்கிறார். இந்த ரெஸ்டோ பார் குறைச்சலே இல்ல. ஏன் ஏ கே குமார வச்சுக்கிறாரு, அதுல வித்தியாசம் கிடையாது, அரசியல் கட்சி வித்தியாசம் இல்ல. இது வந்து இந்த இந்த பார் மட்டும் கொடுத்துட்டா போதுமா? எவ்வளவு புதுச்சேரியில பெண்கள் வந்து தாலி அறுத்துட்டு இருக்காங்க தெரியுமா? நான் முதலமைச்சரா இருந்தேன் அஞ்சாண்டு காலம். கொரோனா காலத்துல மக்களை காபந்து பண்ணோம். அது இல்ல, அது மட்டும் இல்ல, ஐந்து ஆண்டுல ஒரு பார் கொடுக்கல, நான் ஒரே ஒரு பார் கொடுக்கல புதுச்சேரியில.
ஆனா மக்கள் வேலை கேட்டா அவர் ரெஸ்டோ பார் கொடுக்குறாரு. இதுக்கு ஒரு அமைச்சர் தேவையா? இருங்க இருங்க, இதுக்கு ஒரு அமைச்சர் தேவையா? நீங்க சிந்திச்சு பார்க்கணும். புதுச்சேரி பின்னால போயிடுச்சு. மோடி என்ன சொன்னாரு? நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா பெஸ்ட் புதுச்சேரி ஆக்குவோம்னாரு. அது ஒஸ்ட் புதுச்சேரி ஆகி போச்சு. வேலை வாய்ப்பு இருக்கா புதுச்சேரியில? அதாவது இப்ப மிகப்பெரிய இமாலய ஊர் வந்து மருந்து ஊர், போலி மருந்து தயாரிச்சு எட்டு மாநிலத்துக்கு கொடுத்துக்கிறான். அதுல முதலமைச்சர் துறை இது நமச்சிவாயம் வந்து தொழில்துறை அமைச்சர். அது மட்டும் இல்லாம ஏம்பலம் செல்வ சபாநாயகர் அந்த ராஜாவை, அந்த ஊழல் ஊழல் மன்னனை டெல்லிக்கு அழைச்சு போய் மத்திய அமைச்சர் நிதி நிர்மலா சீதாராமனை பார்த்து நூறு கோடி ரூபாய் வங்கியில கடன் கொடுக்க சொல்லி கேட்டிருக்காரு. சிபிஐ வழக்கு கேட்டோம், சிபிஐ விசாரணை கேட்டோம், சிபிஐ விசாரணை கொடுத்தாங்க. ஆனா தூங்குது. ஏன்னா எல்லாம் சம்மந்தப்பட்டவரும் பூரா பாஜக, சம்மந்தப்பட்டவரும் பூரா என்ஆர் காங்கிரஸ். இதனால இந்த ஊழல் ஆட்சியை தூக்கி எறியணும். அது மட்டும் இல்ல, இந்த மண்ணாடிப்பட்டுல நமச்சிவாயம் மண்ணை கவ வேண்டும். டெபாசிட் வாங்கக்கூடாது நமச்சிவாயம். இந்த இந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நிற்பார், அமோக வெற்றி பெறுவார். நன்றி, வணக்கம்.
யோசனை பண்ணி பாருங்க, இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. சர்க்கரை ஆலையை திறக்கிறேன்னு சொன்னாரு, சர்க்கரை ஆலையை திறக்கல. அது மட்டும் இல்லை, சர்க்கரை ஆலையை திறந்து அதில் ஏதாவது வேலை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தா எந்த வேலையும் கொடுக்கல. தொழிற்சாலையை கொண்டாடுறேன்னு சொன்னாரு, அந்த தொழிற்சாலையும் நம்ம இந்த பகுதியில் யாருக்கும் கொடுக்கல. புதுசாக ஒரே ஒரு நான் என்ன கேட்குறேன், அவர் நமசிவாயத்தை கேட்குறேன், நீங்கள் வந்து ஆட்சிக்கு வந்து எந்த தொழிற்சாலையை முதல்ல கொண்டாந்தீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு தொழிற்சாலை, சின்ன அட்டைப்பொட்டி தொழிற்சாலை இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். எதுவுமே எடுத்துன்னு வரல, வேலை வாய்ப்பே இல்லை, இளைஞர்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லை, படிக்கிறதுக்கு கம்ப்யூட்டரு போன எம்பி எலெக்ஷன் ஒரு தடவை முதல்ல ஒரு தடவை கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தாங்க. ஏன்னா அதில் கமிஷன் வருது. நம்ம எலெக்ஷனுக்கு முதல்ல எம்பி எலெக்ஷனுக்கு முன்ன இருபத்தி நாலுக்கு முன்னே இருபத்தி மூணுல அதில் வாங்கி தான் எம்பி எலெக்ஷனில் நின்னார், கமிஷன் வாங்கி. இப்போ திருப்பி வாங்க போறாரு கம்ப்யூட்டர், இப்போ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு. அவருக்கு எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு தான் கம்ப்யூட்டர் வேணுமே ஒழிய பசங்க படிக்கணுன்றது கிடையாது. பசங்க படிச்சு பாஸ் பண்ணணும்னு நினைக்கல. நான் என்ன கேட்குறேன், சிபிஎஸ்சி மெத்தடை டெல்லியிலேருந்து கொண்டாந்தீங்க. இங்க இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்கள் எப்படி படிக்கிறது?
அவங்க எப்படி அதை புரிய வைக்கிறது? அந்த அளவுக்கு அவங்களுடைய தரம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்தா இல்லை. சரி, அதுக்கு உண்டான ஆசிரியர்கள் இருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஆசிரியருக்கு உண்டான பயிற்சி இருக்குதா அப்படின்னா இல்லை. அதனால என்ன ஆகுதுன்னா எட்டாவதுலேயே மாணவர்கள் நிறுத்தப்படுகின்றார்கள், மாணவிகள் நிறுத்தப்படுகின்றார்கள். படிக்கிறது அதுக்கு மேலே அவங்களுக்கு சீட்டு கிடைக்க மாட்டேது. என்னன்னு கேட்டால் மெரிட்டு மெரிட்டு மெரிட்டுன்றாங்க. அப்போ அந்த மெரிட்டில் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இன்னைக்கு நிறைய இன்டர்வியூலாம் நடக்குது. நம்ம கிராமப்புற மாணவர்களுக்கு எதுவுமே வேலை கிடைக்கல. இப்போ நம்ம வந்து மெடிக்கல் காலேஜில் ஒரு இன்டர்வியூ நடந்தது, நர்ஸு இன்டர்வியூ. நம்ம பக்கத்தில் யாருக்கா வேலை கிடைச்சிருக்கா? யாருக்குமே ஒன்று கூட கிடைக்கல. இரநூத்தி எழுபது பேருக்கு வேலை கொடுத்தாங்க. இந்த பகுதியில் மட்டும் இல்லை, எல்லா கிராம பகுதியிலும் யாருக்கும் கிடைக்கல. என்ன காரணம்? நம்மளால அந்த அளவுக்கு இருக்க முடியல. சரி, அதை விட்டுடுங்க. பெரிய ஆஸ்பத்திரியில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இரநூறு பேருக்கு வேலை எடுத்தாங்க. அந்த வேலையில கிராமப்புற சார்ந்தவர்கள் யாராவது இருக்காங்களான்னு பாருங்க, யாருமே இல்லை. நானும் விசாரிச்சு விசாரிச்சு பார்க்குறேன், யாருமே தெரியல. ஆனா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒதுக்கக்கூடிய ஒரு முறையை கொண்டாந்து அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் வேலை கொடுக்குறாங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட்ன்றது இப்போ இந்த அரசாங்கத்தில் ஒரு பெரிய பதவி. அந்த பெரிய பதவியில ஏறக்குறைய ஒரு நூறு பதவிகள் எடுக்கிறாங்க. அந்த நூறு பதவியில இருபத்தி நாலு பதவி ஏனம் மட்டுமே போகுது. ஏனம் ஒரு தொகுதியில மட்டுமே இருபத்தி நாலு பதவி போகுது. திருக்கனூர்ல யாருக்காவது வந்திருக்காங்களான்னு பாருங்க, மண்ணாடிப்பட்டில் யாராவது வந்திருக்காங்களான்னு பாருங்க, நர்ஸுங்கெல்லாம் வந்து நம்ம மண்ணாடிப்பட்டில் யாராவது வந்திருக்காங்களா, திருக்கனூர்ல வந்து, ஏன் நம்ம சுத்து பக்கத்துல எல்லா பகுதியிலையும் கேட்டு பாருங்க, ஒண்ணு கூட வரல. என்ன காரணம்? இவங்களுக்கு நம்மளை பத்தியே அக்கறை கிடையாது. அக்கறை இல்லாம அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, ஏன் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் எடுத்துன்னு வந்தாங்க? அவர் ஒரு பள்ளிக்கூடம் வச்சிருக்காரு. அந்த பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் சேர, அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சவன் தான் வேலைக்கு போகணும். அப்பதான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு மரியாதை வரும். அதனால அவர் என்ன பண்றாரு, சிபிஎஸ்சி சிஸ்டத்தை கொண்டாடுறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த பயிற்சி கொடுத்தாங்களா? அவங்களுக்கு வேண்டி கருவிகள் கொடுத்தாங்களா? அவங்களுக்கு வேண்டி புத்தகங்கள் கொடுத்தாங்கன்னா எதுவுமே இல்லை. இந்த மாதிரி தான் இந்த அரசாங்கம் நடந்துட்டு. இந்த அரசாங்கத்துல நல்லா யோசனை பண்ணி பாருங்க, டிராப் அவுட்ஸ் அதிகமா இருக்குது. அது மட்டும் இல்ல, எல்கேஜி யூகேஜில அட்மிஷனே குறைஞ்சிக்கிட்டு வருது. எல்கேஜி யூகேஜி அட்மிஷனே வருஷா வருஷம் குறைஞ்சிக்கிட்டே வருது. மாணவர்களுடைய எண்ணிக்கை குறையுது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அஞ்சாவது வரையும் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் எண்ணிக்கை குறையுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை நம்பி நம்மளால குழந்தைங்களை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மா பெற்றோரே வந்து ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதுதான் நிலைப்பாடு. இந்த கல்வியினுடைய தரம் மிக மோசமா இருக்கு. அது காரணம் யாரு?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நமச்சிவாயம் தான். அவர் அந்த கல்வியெல்லாம் இங்க பார்க்க மாட்டாரு. அவருக்கு வேலை என்னன்னா டெல்லிக்கு போவாரு, டெல்லியில இருந்து பிரான்ஸுக்கு போவாரு, பிரான்ஸ்ல இருந்து அமெரிக்காவுக்கு போவாரு, அமெரிக்காவில இருந்து துபாய்க்கு வருவாரு, துபாயில இருந்து பாண்டிச்சேரிக்கு வருவார். இதுதான் அவர் பண்ணுவார். இந்த மாதிரி நீங்க நல்லா கேட்டு பாருங்க, அவர் எத்தனை தடவை ஒரு வருஷத்துக்கு போயிருக்காருன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு தடவை ஒரு வருஷத்துக்கு, நான் சொல்றது ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தடவை போயிருப்பாரு. அப்ப அஞ்சு வருஷத்துக்கு எத்தனை பேர் எத்தனை தடவை போயிருப்பாருன்னு பாருங்க. இன்னொன்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்க, இங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும் இல்லையா, சென்டாக் பணம் கொடுக்கணும். சென்டாக் பணம் எப்ப கொடுத்தாங்க? இருபத்தி ஒண்ணுல கொடுத்ததுக்கு அப்புறம் இப்பதான் கொடுக்குறாங்க. இருபத்தி ஒண்ணுல நாம இருக்கும்போது கொடுத்தோம். நாம வந்ததுக்கு அப்புறம் இருபத்தி ஆறுல தான் கொடுக்குறாங்க. இன்னும் பாதி மாணவர்களுக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்ல, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது படிப்புக்கு அந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க இல்லையா மானியம், அது கொடுக்குறாங்கன்னா இல்லை. இதெல்லாம் காரணம் என்னன்னா அவங்க கிட்ட பணம் இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட அரசாங்கத்துல பணம் கிடையாது. ஆனா நமச்சிவாயத்துக்கிட்ட வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு பணம் இருக்குதுயா. இப்ப அதுக்கு அந்த பணத்தை வைக்கிறதுக்குன்னு புதுசா ஒரு வீடு கட்டணும்னு பாக்குறாரு. வீடு இல்ல, குடோன் கட்டணும்னு பாக்குறாரு. அந்த பணத்தை அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு குடோன் கட்டணும்னு பாக்குறாரு. ஆமா, வீடு கூட ஒரு லோன் கூட கொடுக்கல. நான் என்ன கேட்கிறேன், காமராஜர் வீடு கட்டும் திட்டம் அது என்ன ஆச்சு? நேற்று சொல்றாரு ரெண்டாயிரம் பேர் கொடுத்துட்டாரு, சாலை தான் கொடுத்திருப்பாரு, ஒரு இன்ஸ்டால்மெண்ட் கூட வந்திருக்காது. எப்படி சொல்லுவாங்க, நீ வந்து கடகால் போடு, போட்டோ எடு, எனக்கு அனுப்பு, டெல்லிக்கு அனுப்பு.
பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க. பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஆறு மாசம் அவன் கடகால் போட்டு பணத்துக்கு. ஏழாவது மாசம் அங்க இருக்கிறவனுக்கு காசு கொடுத்தாதான் அந்த பணமே வரும், இல்லைன்னா வராது.
பத்திரத்தையும் வாங்கி வச்சுக்குவாங்க.
பத்திரத்தையும் வாங்கி வச்சுப்பான், பத்திரத்தையும் கொடுக்க மாட்டான்.
நம்ம வேற எதுவும் பண்ண
ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு போகணும்னா ரூப் மட்டத்துக்கு கொண்டா அப்படின்னுவான். நாம வந்து நம்ம கிராமத்திலேயே சொல்லுவோம், சுழி மட்டத்துல வீட்டை நிறுத்தக்கூடாதுயான்னு சொல்லுவோம். உண்டா இல்லையா? சுழி மட்டத்துல நின்னுதுன்னா வீடு மேல எழும்பாதுன்னு சொல்லுவோம். அவன் என்ன சொல்ல, சுழி மட்டத்துல நிறுத்துன்றான், அதுக்கு மேல நீ கட்டாதன்னு சொல்றான்.
நான் சொல்ற வரைக்கும் கட்டாத.
போட்டோ எடுத்து அனுப்பு, டெல்லிக்கு அனுப்பு, டெல்லியில இருந்து வந்தாதான் நான் பணம் கொடுப்பேன். சரி, டெல்லிக்கு அனுப்பி பணம் வர்றதுக்கு எவ்வளோ? இங்க இருக்கிறவங்கள எல்லாருக்கும் காசு கொடுத்துருக்கோம். காசு கொடுத்தாதான் அது வரும், இல்லைன்னா வராது. இதுதான் இந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய திட்டம். இன்னைக்கு என்ன சொல்றாரு, நாலு லட்சத்து ஆறு லட்சம் ஆகிட்டேன், நீ பத்து லட்சம் கூட ஆக்கியா கொடுத்தா தானே.
என்ன புரோஜனம்? யோசிச்சு.
வாயால் சொல்றதுக்கு என்ன, நீ பத்து லட்சம் கூட சொல்லு, இருபது லட்சம் கூட சொல்லு, ஆனா யாருக்கு நீ கொடுக்க போறது? கொடுக்காததுக்கு நீ ஏன் இதெல்லாம் சொல்லின்னு இருக்கிற? இந்த மாதிரி தான் இந்த அரசாங்கம். என்ன காரணம்னா உங்ககிட்ட பணம் இல்லை, பணம் இல்லைன்னு சொல்றாங்க.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்னும் மோசமான ஒரு ஒரு கருத்து, மருந்து ஊழல், போலி மருந்து ஊழல். அந்த போலி மருந்து ஊழல்ல இன்னைக்கு ஆடி கார்ல இருந்து ஓல்வா பஸ் வரையும் எல்லாம் வாங்கியிருக்காங்க. அவன் அந்த காரை வாங்கினவன்லாம் அந்த வீட்டுல கொண்டு நிறுத்திட்டு ஓடிட்டான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வீட்டுல போய் கார் நின்னுது. அந்த கார் யார்கிட்ட இருந்து வந்ததும் தெரியல, எப்படி போச்சுன்னு தெரியல. மறுநாள் காலையில் அவனை விசாரிக்கும் போது எனக்கு அந்த காருக்கு சம்பந்தம் இல்லைங்கன்றான். ஓல்வா காருடைய அந்த அந்த நிலைப்பாடு. இந்த மாதிரி ஆடி காரு வந்து நிறைய நிற்குது. அது நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு ஆளுக்கு ஒரு கார் போதும் இல்ல, அதுவும் தனி தனி மனுஷனுக்கு ஒரு கார் போதும் இல்லை. அவருக்கு பொண்டாட்டி புருஷன் இது இதுவும் பசங்க கிடையாது. ஆனா அவருக்கு ரெண்டு ஆடி கார், ரெண்டு ஆடி கார்லயா போக போறாரு. அது இல்லாத அரசாங்க காரு, அது இல்லாத அவருக்கு துணைக்கு போற காரு, அப்ப நாலு காரு, முன்ன ஒரு போலீஸ், பின்னால ஒரு போலீஸ், அப்ப எட்டு வண்டி போகுதியா. நான் என்ன கேட்கிறேன், ஒரு காலத்துல ஒரு மோட்டார் சைக்கிள்ல போனால் தானே, இன்னைக்கு வந்து இவ்வளவு வண்டி தேவைப்படுது. அப்ப என்ன காரணம்? மக்களை கண்டு உனக்கு பயம், மக்களை கண்டு பயம். நீ வண்டிக்குள்ள வச்சுக்கின்னு இரும்பு வண்டியில போற மாதிரி போனாதான் அப்படின்னு நினைக்கிற. இதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு. அரசாங்கத்துல பணம் கிடையாது. மந்திரிக்கு வீட்டுல அத்தனை பேர்லையும் கோடிக்கணக்கா அடுக்கி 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 வச்சிருக்கிறான். அந்த பணத்தை அழிச்சாவே பாண்டிச்சேரி பத்து வருஷத்துக்கு பட்ஜெட் போடலாம். ஆனா இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? எதையுமே செய்ய மாட்டாங்க, மக்களுக்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுக்கெல்லாம் மாத்தணும் அப்படின்றது தான் எங்களுடைய நடைபயணம். என்ன? இளைஞர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய நடைபயணம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய நடைபயணம், மாணவர்களுக்கு நல்ல கல்வியை தர வேண்டும் என்பதற்காக நடைபயணம், அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்பதற்கான நடைபயணம், குழந்தைகள் குழந்தைகள் பெரியவர்களுக்கு மருத்துவ உதவி பெறுவதற்கு உண்டான நடைபயணம். இதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். விவசாயிகள், நான் என்ன கேட்கிறேன், இந்த விவசாய கமிட்டி இருக்குது, ஒண்ணும் இல்லை. அது என்ன சொல்லுவாங்க, ஒரு இது கேழ்வ இது கம்பு கேவரு காராமணி காராமணியை போட்டுட்டு இங்க ஆறு மாசமா பணம் வாங்காத இருக்கிறாங்க. காராமணியை கொண்டாந்து போட்டுட்டா இங்க வந்து இந்த வடக்கு இருந்து சேட்டுங்கெல்லாம் வந்து வாரி அள்ளிக்கிட்டு போறான். நல்ல விலை. ஆனா அந்த பணத்தை எப்ப கொடுக்குறாரு நம்ம ஊர் செட்டியாரு? சொல்லுங்க பாப்பா. ஆறு மாசம் சென்று கொடுக்குறாரு. போலீஸை வச்சு அடிக்கிறாரு. இப்ப நம்ம ஊர் செட்டியார் தான், பசுமாடு தான் வச்சிருக்கிற செட்டியார் தான். இந்த ஆமா திருந்தணும். நீ முதல்ல அந்த கடைக்கு போகாம திருந்து. அது எந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் நமக்கு இருக்க தேவையான இது. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன், அதாவது சின்ன இடத்துல இருந்து அதாவது வரவு வித்து வந்த காசை கூட அன்னைக்கே கொடுக்காத அரசாங்கம்னா இந்த அரசாங்கம் தான். சாதாரண வரவு வரவு அரிசி, இன்னும் சின்ன அரிசி, பஞ்சத்துக்கு சாப்பிட்ற அரிசி, அந்த அரிசிக்கு உண்டான காசை கூட கொடுக்க மாட்டேறாங்க. அந்த காசை கூட ஆறு மாசம் கொடுக்குறான். இங்க இருக்கிறவங்க அதிகாரிங்க என்ன அழுகுறாங்க, சார் நாங்க என்ன சார் பண்றது, உதைப்பாங்க பொழுது, அடிக்க வாங்க பொழுது, மந்திரி பேர் சொல்றாங்க. மந்திரியை கேட்டா ஆ கொடுத்துட்டு போ அப்படின்றாரு, நான் என்ன பண்றது அப்படின்றாங்க. இந்த அதிகாரிகள் கூட இங்க பணி செய்யறதுக்கு பயப்படுறாங்க. இதுதான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இதெல்லாம் என்ன பண்ணணும்? நம்ம உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. என்ன அதிகாரம்? பவார், இந்த கை, இந்த விரல், இந்த விரல்ல என்ன இருக்கு? ஓட்டு இல்ல, அழுத்து. இந்த ஓட்டு அழுத்து நின்னா ஆள் மாறுவான். பாராளுமன்ற தேர்தலில் என்ன பண்ணீங்க? இந்த விரலை வச்சு ஒரே அமுக்கு கை சின்னத்துல அமுக்கு நீங்க ஆள் காணாம. இப்பயும் பாருங்க, நமச்சிவாயத்துக்கு போடக்கூடாது. நமச்சிவாயம் வேணாம். யார் வேணாம்? நமச்சிவாயம் வேணாம். நமச்சிவாயம் நமச்சிவாயம் அந்த மாதிரி முதல்ல முடிவு எடுங்க. அடுத்தது இந்தியா கூட்டணியில யார் நின்னாலும், காங்கிரஸ் கட்சியில யார் நின்னாலும் அவருக்கு ஆதரவு கொடுத்து நீங்க வெற்றியை தர வேண்டும். நன்றி, வணக்கம்.